இந்த ஈகோ அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சாமி ஏன்னா ஈகோ தான் இப்போ மனுஷனை போட்டு ஆட்டி படைக்குது நம்ம நிறைய விஷயம் ஈகோ சார்ந்து தான் பேசிட்டு ஈகோவை அழிக்கணும் நான் சரண்டர் ஆகணும் நீங்க சொல்லிட்டீங்க சரண்டர் ஆகுன்னு சொல்லிட்டு நான் ஒரு அளவுக்கு போய் சரண்டர் ஆகலாம் நினைக்கிறப்ப இந்த ஈகோ தடுக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரிய வச்சிருங்க பல பேர் பல விளக்கம் கொடுப்பாங்க சாம்பல் வரணும்னா என்ன பண்ணணும் ஒரு பொருளை எரிக்கணும் அவ்வளவுதானே அவ்வளவுதான் அந்த மாதிரி இந்த ஈகோவை எரிக்கணும் அப்படின்னா அன்பு வந்துருச்சுன்னா போதும் ஈகோ தான் இருந்துச்சு நீங்க ஈகோவை எரிக்கணும்னு போராடாதீங்க மறுபடியும் ஈகோ அதிகமாயிடும் பிற உயிரையும் தன்னுயிர் போல நேசி வளல் பெருமாள் சொன்னது போல தன்னுயிர் போல கவனிக்கும் போது அதுக்கு பணம் காசு கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு அவசியம் இல்லை அந்த பாவனை அந்த ஃபீலாவது வரணும் உங்க மேல நான் அன்பு காட்டணும்ன்றது நான் பணம் காசு கண்ணாடி வீடு வாசல் வசதி தான் வாங்கி கொடுத்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை உங்களை நான் பார்த்துட்டு இருக்கும் போது உள்ளுக்குள்ள நான் உருகுனாவே போதும் எனக்குள்ள ஆன்ம உருக்கம் நடந்துருச்சு அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் அதை தாண்டி ஒன்னு இல்லைங்கிறேன் அந்த கருணை வரணும் அந்த கருணை வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஈகோ குறைய ஆரம்பிச்சிடும் எதுனால எப்பயுமே உங்களை முன்னிறுத்துறீங்க எனக்கு ஏதோன்னு தேவை